எல்லாருக்கும் வணக்கம். தெற்கு தெரு மச்சான்லேருந்து செகண்ட் பார்ட் பாடுறேன். ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே, ஒரு வானும் நிலவும் பிரிந்து வாழுமா? ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? சந்தனத்து மழையடிக்க சந்திரனும் கூடை பிடிக்க, செங்கமலம் சூரியன் போல் செல்ல மகன் பிறப்பானே. தங்கத்துல தூளி கட்டி வைரத்துல மாலை கட்டி, தத்தி வரும் பாதத்துக்கு முத்து மணி கொடுப்பேனே. துள்ளி வரும் பிள்ளை லீலா தூய கங்கை மீனு, செம்பவள வாய் திறந்தால் சிந்தி சிதறும் தேனு. நாம் பேர் சொல்லத்தானே பிறக்கும் ஒரு மானே. ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே, ஒரு வானும் நிலவும் பிரிந்து வாழுமா? ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.